இந்த வெள்ளை பனித்தரையில பல பல நாளா வெத்து தரையா இருக்கு, அதுல செவப்பா ஒரு ஓவியத்தை தீட்டுங்கன்னு அண்ணன் சொல்லுச்சு அப்படின்னு கத்திய குத்துவேன்.
சக் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நெறைய வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது ப்ரோ இவ்ளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்றப்போ?
நான் ஆக்சுவலி படத்தை பார்த்துட்டு எனக்கு ஒன்றும்
ஹாய், எப்படி இருக்கீங்க பிரஜுனா சாரா?
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே. kanguvaல வந்து உங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட congratulation.
Thank you, thank you, thank you so much.
okay. எப்படி kanguvaல வந்து உங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா, நீங்க வந்து இதுல இருக்கீங்க, ஒரு பார்ட்டா இருக்கீங்க, நீங்க பண்றீங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி அந்த ப்ராஜெக்ட் உள்ள நீங்க போனீங்க?
ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி வந்து நான் சூர்யா சார் இன்னொரு படம் பண்ணியிருந்தேன், எதற்கு துணிந்தவன்னு.
ஆமா, எதற்கும் துணிந்தவன்.
ஆமா, அதுல வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தாங்க. அவங்க தான் இந்த படத்துல இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு லிங்க் ஆச்சு இந்த படத்து.
ம்.
ஸோ அதை பார்த்து தான் என்னை கூப்பிட்டாங்க.
ஓகே. சோ ஆடிஷன்லாம் வச்சாங்களா உங்களுக்கு அங்க இருக்கும்போது?
ஆஹா இல்ல, ஆஹா இல்ல, லைக் கேஸ்டிங் அங்க என்னை கூப்பிட்டாங்க, உங்களுக்கு ஓகேயான்னு கேட்டாங்க.
இல்ல.
அப்புறம் அங்க ஓகே சொல்லிட்டு தான் அப்படியே உள்ள வந்துட்டோம்.
Okay, super.
ஆடிஷன்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே. சோ அந்த படத்துல பார்க்கும்போது ஆக்சுவலி உங்களோட அந்த ஒரு பர்ட்டிகுலர் சீன் இருக்கும் இல்லையா? நீங்க வந்து ஒருத்தர கொலை பண்ற ஒரு சீன். அது வந்து பயங்கரமா இருந்தது. சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. அங்க செட்ல வந்து அது எப்படி இருந்தது? உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க? அத நீங்க எப்படி அடாப்ட் பண்ணிக்கிட்டு அத பண்ணீங்க?
ஆக்சுவலி இது வந்து உண்மையா சொன்னா ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் திங் இது செட்ல இந்த மாதிரி நான் பண்ணது இல்லை இதுக்கு முன்னாடி.
ஆ. ம்.
ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் திங் கொலை பண்றேன், அது ஒரு பெரிய <laughs> விஷயம் மாதிரி. ஸோ வந்து அங்க வந்து எனக்கு வந்து அங்க சீன் சொல்லி தந்ததெல்லாம் எங்க சிவா சார், அவர் டேரக்டரே சொல்லி தந்துட்டாரு.
கண்டிப்பா. Okay.
அவர் வந்து to be honest super acting பண்றாரு.
Okay.
ஆக்சுவலி எனக்கு வந்து அந்த டைலாக், அவர் வந்து ஒரு டைலாக் சொல்லி தராங்க.
Siva sir. Okay.
டைலாக் சொல்லி தரும்போது each and every single line வந்து ஒரு ஆக்டிங் எக்ஸ்பிரஷன் காட்டுறாங்க.
ம்.
ஸோ அந்த எக்ஸ்பிரஷன் வச்சு என்னை அடாப்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ஓகே.
இப்போ வந்து அவங்க ஒரு ஒரு சீன் எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்றாங்கனால எனக்கு ஒரு ஒரு சீன் என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடிஞ்சு அந்த சீன்ல.
ம்.
ஓவரால் வந்து ஒரு ரியலி குட் எக்ஸ்பீரியன்ஸ். நான் பண்ணதில்லை இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி. ஃபுல்லாக வந்து ரத்தம் தெளிச்சு விட்டு கத்துறது, எமோஷன் காட்டுறது, அழுகிறது, எமோஷன் எல்லாமே காட்டுறது.
ஆமா.
ஸோ அதான் எனக்கு ரொம்ப ஆக்சுவலி ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, என்ஜாய் பண்ணேன் அப்பெல்லாம்.
ஒரு நியூ திங் நீங்க லேர்ன் பண்ண மாதிரி இருந்திருக்கும் இல்லையா இதுல? அதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி நீங்க பண்ண படங்கள்ல வந்து இது கொஞ்சம் டிஃபரெண்டான ஒரு ஃபிலிம் அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து என்ன ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது இந்த இதுல பண்ணும்போது?
ஆமா. எஸ் எஸ். ஸ்ட்ரகிள் வந்து ஸ்ட்ரகிள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள்னு இல்லை, எனக்கு க்ரைங் சீன்ஸ் மோஸ்ட்லி வரும் எனக்கு. ஸோ அது ஸ்ட்ரகிள், எனக்கு ஸ்ட்ரகிள்னா அந்த கத்துறது தான்.
ம், ம்.
ஸோ அது மாதிரி நம்ம கத்துனது இல்லை முன்னாடி.
ஓகே. ஓ! நார்மலாவே அங்கேயுமே கத்தி கத்தி தான் பேசணுமா?
ஆமா, அப்பதான் வந்து அந்த எமோஷன் காட்ட முடியும். சும்மா வந்து கத்துற மாதிரி ஆக்ஷன் பண்ண எமோஷன் வராது.
ம், ம்.
ஸோ அங்க ஃபுல்லா நம்ம ஆடியோவோட எக்ஸ்பிரஷன் பண்ணாதான் அந்த ஸ்க்ரீன்ல வந்து அந்த எக்ஸ்பிரஷன் தெரியும் ஆக்சுவலி.
ஓகே.
ஸோ அதான் நான் கத்தி பண்ணேன். அது வந்து கத்துறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 டேக் எடுத்துறாங்களா ஒரு கட்டத்துல, அப்பா முள்ளடா சாமி கத்த முள்ளடா அப்படிதான் இருந்துச்சு. ஆனா வந்து அந்த கத்துறது மட்டும் தான், பட் ஓவரால் நான் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஏன்னா சிவா சார் எனக்கு ஃபுல்லா ஹெல்ப் பண்ணாரு அந்த சீன் பண்றதுக்குலாம்.
ம், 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 ம்.
ஸோ பண்ணிட்டேன் நான்.
எவ்ளோ நாள் வந்து உங்களுக்கு வந்து அங்க வந்து அந்த ஷூட்டிங்லாம் இருந்தது? எங்க ஷூட் பண்ணாங்க?
அங்க சென்னையில தான். அங்க வந்து ஒரு செட்டுக்குள்ள பண்ணாங்க.
ஓ!
ஓகே.
ஒரு ரூம் மாதிரி போய் அந்த செட் ஆக்சுவலி சூப்பரா இருந்துச்சு.
ஓகே.
ஃபுல்லா ஸ்னோ, ரியல் லைஃப் மாதிரி ஃபுல்லா ஸ்னோ மாதிரி பண்ணி, அப்புறம் வந்து அந்த ஒரு ட்ரீஸ் மாதிரி ஃபுல்லா வச்சு, அப்புறம் மிஸ்ட் பண்ணி விட்டு அந்த இடமே ஒரு செட்டா காடை நிஜத்து காடுக்குள்ள.
ஓ! சூப்பர். ஆமா. ம். சென்னையில எடுத்தது தான் அது ஆனா.
ஆமா ஆமா, சென்னையில எடுத்தது.
ஓகே.
நாங்க தனியா பண்ணல, ஃபுல்லா செட்டு தான்.
ம். ம். ம்.
அவங்க வேற ஃபுல்லா ஏசி வச்சிருவாங்களா, ஸோ ஏசி வச்சாலும் நிஜமா அங்க குளிர்ற மாதிரியே இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு பக்கா காடு ஃபீலிங் தான் இருக்கும் அங்க.
ஓகே. ஓகே. ஸோ சூப்பரா நீங்க வந்து பண்ணிருக்கீங்க. ஆஃப்டர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலில எல்லாருமே.
ம்.
ஸோ எப்படி இருந்தது அந்த ரெஸ்பான்ஸ்லாம்?
ஆமா, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு உன்னை ஐடென்டிஃபை பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இந்த மாதிரி உங்களை பார்க்கவே முடியல, இந்த மாதிரி பார்த்ததே இல்லை இந்த முன்னாடி, செம்மையா பண்ணீங்க அப்படின்னு எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு.
ஆ. ம்.
நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க அதை பத்தி.
ஓ! சூப்பர். இந்த படத்துல வந்து பார்க்கும்போது அந்த மேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த காஸ்டியூமே வந்து டோட்டல் டிஃபரெண்டா இருந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ அது எவ்வளோ டைம் எடுக்கும் உங்களுக்கு ரெடி ஆகுறதுக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி காஸ்டியூம் பண்ணி அதெல்லாம் வந்து?
ஆமா. அது வந்து எப்படி சொல்றேன்னா, எனக்கு அந்த காஸ்டியூம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஹெட்ல வந்து பன் மாதிரி பண்ணாங்க.
ம்.
அது விக் ஆக்சுவலி. எனக்கு அப்போ ஷார்ட் இருந்தாலும் விக். அப்புறம் காஸ்டியூம் வந்து காஸ்டியூம் டக்குனு சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ம், ம், ம்.
ரொம்ப டீட்டெயில் காஸ்டியூம் இல்லை, காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ம், ம்.
அதுக்கு மேல இந்த ஆக்சசரிஸ் தான் டீட்டெயில். அப்புறம் அந்த பெயிண்ட் பண்ணாங்க உடம்புல, அப்புறம் கொஞ்சம் டார்க் பண்ணி விட்டாங்க ஸ்கின்னு.
ஆமா. ம்.
ஸோ அதுதான் ரொம்ப டைம் எடுத்துச்சு.
ம், ம். ம், ம்.
ஒரு கரெக்டாக சொல்லணும்னா 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. 30 to 45 minutes ஆயிடுச்சு எனக்கு ரெடி ஆயிட்டு வர்றதுக்கு.
ஓ! இப்போ டெய்லி இப்போ உங்களுக்கு எத்தனை நாள் ஷூட் போச்சு?
5 days.
5 days நீங்க வந்து டெய்லியும் ரெடி ஆகி அதுக்கேத்த மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டு போக ஒரு எப்படியும் 40 மினிட்ஸ் ஆகும் நீங்க ரெடி ஆகுறதுக்கே இல்லையா?
Ah ah yes yes yes.
Okay. So அங்க ஓகே.
அது போடுறது கூட இல்ல, அதுக்கப்புறம் அது ரிமூவ் பண்றதுதான் அதிகமா இருக்கும். உட்காந்து தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க ரிமூவ் பண்றதுக்குள்ளே, போவே போகாது.
சொரண்டணும் பெயிண்ட் எல்லாம்.
ஆமா.
ஓகே.
ஐயோ அப்பா, முடியவே முடியாது தேய்க்கிறதுக்குள்ளே. அனு தேய்ச்சி முடிச்சுட்டு மறுபடியும் போய் வீட்டுல போய் குளிக்க போது கூட ஃபுல்லா அந்த மேக்கப் அணு வந்துகிட்டே இருக்கும் மேக்கப்.
ஓகே.
அந்த அளவு மேக்கப் போட்டிருப்போம்.
அந்த 5 டேஸ் வந்து ஒரு மாதிரி பயங்கரமா இருந்திருக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸா.
ம். ம். ஆமா.
ஸோ அங்க சூர்யா சார் கூட ஆல்ரெடி நீங்க எதற்கும் துணிந்தவன் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த படத்துலயும் பண்ணும்போது ஸோ ஏதாவது சொன்னாரா உங்ககிட்ட பேசினாரா?
ஆக்சுவலி எனக்கு வந்து சூர்யா சார் கூட சீன் இல்ல.
ம்.
அது எப்படின்னா வந்து எங்களுக்கு அங்க எடுத்த மோஸ்ட்லி சீன்ஸ் வந்து எல்லாமே இண்டிவிஜுவலா தான் இருந்துச்சு. ஸோ என்னோட சீன் வந்து ஒரு டே தனியா எடுத்தாங்க.
ம், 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 ம்.
ஸோ அதனால வந்து சூர்யா சார் கூட பெருசா வந்து கம்யூனிகேஷன் இல்லை எனக்கு.
ம், ம். ஓகே. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களால மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா அந்த 5 டேஸ்ல?
எனக்கு எடுத்த சீன் தான் அது மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ.
ஏன்னா வந்து எனக்கு ஆக்சுவலி அந்த குத்துறது இருக்கு.
ஆமா.
அவங்க ஆளை குத்துவேன்.
ம்.
அவங்கள பார்க்க போது வந்து அவங்க வாய் ஃபுல்லா ரத்தம். ஆக்சுவலி அந்த எனக்கு ரத்தம் ஊத்துனாங்க. அது வந்து 5 மினிட் ஃபேக் பிளட்டால 5 மினிட்ஸ் ஸ்டிக்கே ஆயிரும் உடம்பு ஃபுல்லா.
ஓகே. ம். ம், ம்.
ஸோ இப்போ ஒரு இடத்துல வச்சிருக்கோம்னா ஸ்டிக் ஆக ஆரம்பிச்சிடும். எனக்கு நான் ஆப்போசிட் குத்துனாங்க, வாய் பூரா ரத்தத்தை வச்சுட்டு அப்புறம் துப்புறாங்களா, அது ஒரு நிறைய சீன் பண்ணிட்டாங்க.
ஓ.
எப்படி வாயில வச்சுட்டு இருந்தாங்கன்னே புரியல.
எனக்கு இந்த இவ்வளவு டெடிகேஷன் பண்றாங்களே அப்படிதான் இருந்துச்சு.
கண்டிப்பா.
அப்படியே துப்புறாங்க, ஒரு ஒரு தடவை துப்பி துப்பிட்டு விடுறாங்க. அந்த ரத்தம் ஃபுல்லா வாய் ஃபுல்லா ரத்த ரத்தமா இருக்கு.
ஓகே.
வீட்டுல போய் எப்படிதான் எடுக்கிறாங்களோ அப்படிதான் இருந்துச்சு என் மனசுலாம்.
கேட்டீங்களா நீங்க எப்படி வாயில இவ்ளோ ரத்தத்த வச்சிருந்தீங்க அப்படின்லாம்?
கேட்டேன், என்னங்க இவ்வளவு ரத்தம் வருது வாயில, அதெல்லாம் பரவாயில்ல பண்ணிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க.
Okay, okay. So அதே மாதிரி இப்போ அந்த ஷாட் வந்து எடுக்கும்போது எத்தன டேக் எடுத்தீங்க நீங்க? அந்த கத்தி எடுத்து குத்துறதா இருக்கட்டும், இல்ல பேசும்போது இருக்கட்டும்.
அது வந்து அந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அழுகிற சீன் மாதிரி இருக்கும்ல, எனக்கு வந்து ஒரு சீன் வந்து கண்டினியூ ஷார்ட்டா இருக்கும்.
ம், ம்.
ஸோ அந்த சீன் எடுக்க போது வந்து நான் ஒரு 5 to 8 6 takes நான் முடிச்சிட்டேன் ஆக்சுவலி.
ம், ம்.
எனக்கு அந்த டைலாக் கொஞ்சம் ஸ்டக் ஆச்சு, ஆனால் முடிச்சிட்டேன் நான் அந்த சீன்ஸ் எல்லாம்.
ம், ம்.
ஆனா வந்து சார் வந்து மறுபடியும் மறுபடியும் ரீடேக் எடுத்தாங்க. ஒரு ஒரு கிட்டத்தட்ட நிறைய ரீடேக்ஸ் எடுத்தாங்க.
ம், ம்.
ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த கிளிசரின்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, கண்ணில் யூஸ் அது போட்டோடனே எரியும், எரிஞ்சோடனே அதை வச்சுதான் அழுவோம் எல்லாரும் அந்த மாதிரி.
ஆமா. ம்.
ஸோ நான் வந்து ரிப்பீட்டடா ஒரு ஒரு சீனுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் போட்டுட்டு இருக்கேன். ஒரு கட்டத்துல எனக்கு எரியவே போயிடுச்சு, எனக்கு அழுவே வர மாட்டேங்குது.
ஓகே. ஓகே.
எனக்கு அந்த அப்புறம் ப்ளஸ் வந்து அந்த டைலாக் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு.
ம்.
எப்ப கேட்டாலும் நான் சொல்ல முடியும், அந்த மாதிரி சூப்பரா மனப்பாடம் ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
ஸோ அது மட்டும் தான் ரீடேக் எடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
எல்லாமே ரீடேக் எடுத்தோம், ஆனா அதை ரொம்ப அதிகமா எடுத்தோம்.
அது ஓகே. சோ மனப்பாடம் ஆயிருச்சுல.
ம்.
இப்ப எனக்காக அந்த டயலாக் ஒரு தடவ சொல்லி காட்டுறீங்களா? ஆ.
ஓகே.
கியூட்.
அரத்தேங்க 15 பேர் தானே இருக்காங்க, நீங்க 25 பேர், 25 பேரால 15 பேரை கொலை பண்ண முடியாதுன்னு அண்ணன் கேட்டது. இந்த வெள்ளை பனித்தரையில பல பல நாளா வெத்து தரையா இருக்கு, அதுல செவப்பா ஒரு ஓவியத்தை தீட்டுங்கன்னு அண்ணன் சொல்லுச்சு. அப்படியே கத்திய குத்துவேன்.
சக்குனு குத்தியாச்சு. வாவ்! சூப்பர்.
ஆமா.
அழகா பண்ணிட்டீங்க. ஓகே. ஓவராலா வந்து இப்போ படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நெறைய வந்துட்டு இருக்கு. அத நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
ம்.
சோ உங்களுக்கு என்ன தோணுது?
ம்.
படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இவ்ளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்றப்போ?
நான் ஆக்சுவலி படத்தை பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோவா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. டு பி ஹானஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம், பர்சனல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம், ம், ம்.
அந்த விஷுவலா இருக்கட்டும், இல்லை நடிப்பு, சூர்யா சார் நடிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ டெடிகேஷன் அது கொடுக்க முடியுமானே தெரியல. அவ்வளோ டெடிகேஷன் பண்ணி இந்த படத்தை எனக்கு அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவ்வளோவா தெரியல. ஏன் இவங்க சொல்றாங்க சும்மா சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ம்.
எனக்கு பிடிச்சிருந்துச்சு படம். அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
அவங்க எல்லாரும் ஹார்ட் ஒர்க் தான் மெயின் திங். அந்த படம் விஷுவலைஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ம், ம்.
ரிப்பீட்டட் மறுபடியும் பார்க்கலாம்.
ஓகே. சோ அதே மாரி இப்போ உங்களுக்கு படம் பார்க்கும்போது, எடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது என்னென்ன சீன்லாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆப்வியஸா படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆயி நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு பர்ட்டிகுலரா வந்து அந்த படத்துல ரொம்ப புடிச்ச சீன்னா என்ன? உங்களுடைய சீன தவிர்த்துட்டு.
<laughs> எனக்கு வந்து நான் எல்லா சீன், எனக்கு அந்த கடைசியா போட் சீன்ஸ் நடக்கும்ல, போட் சீன்ஸும் அப்புறம் கடைசியா நம்ம கார்த்தி சார் வருவார்ல, எனக்கு அந்த சீன்ஸ்ல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே. ஆமா. அந்த சீன் பயங்கரமா இருந்துச்சு.
லைக் நான் கார்த்தி சார் வரப்போ ரொம்ப ஹைப் ஆயிட்டு, ஓ ஆஹா கார்த்தி சார் வராரே, அண்ணன் தம்பி எப்ப சேர்ந்து நடிக்கிறாங்களே அப்படிதான் இருந்துச்சு எனக்கு.
பட் ஆனா எங்களுக்கெல்லாம் வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு டாக் இருந்தது கார்த்தி சார் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அது ஒரு சர்ப்ரைஸா தான் இருந்தது. பட் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சா அங்க ஒர்க் பண்ணும்போதே?
ஆஹா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஸ்டோரி ஆக்சுவலி யாருக்கும் தெரியாது பெருசா. எனக்கு சீன் மட்டும் தான் தெரியும். நானே படம் பார்க்க போதான் சர்ப்ரைஸ் ஆனேன், ஓ கார்த்தி சார் இருக்காரா ஓ அப்படின்னு.
ஓகே. Okay, okay. So அதே மாதிரி உங்களை பத்தி நாங்க பார்க்கும்போது நீங்க வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் இல்லையா? அண்டர் 16 எல்லாம் விளையாடி இருக்கீங்க.
ஆமா
ஸோ அதை பத்தி சொல்லுங்க. எப்படி கிரிக்கெட் அந்த இன்ட்ரெஸ்ட், அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா. கிரிக்கெட்னு சொல்ல போது ஒரு ரொம்ப ரேண்டமா தான் பண்ணேன். எங்க அப்பா ஆக்சுவலி கிரிக்கெட் விளையாடுவாரு.
ஓகே.
ஸோ வந்து எங்க அப்பா விளையாடுற ஒரு ஒரு எப்படி சொல்ல 12 இயர்ஸ் இருக்கும் எனக்கு அப்ப. ஸோ நான் வந்து பார்க்க போது எனக்கு லைட்டாக இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சு, பரவாயில்லையே நல்லா தானே இருக்கு ஸ்போர்ட்ஸ், ட்ரை பண்ணுமேன்னு ட்ரை பண்ணேன். அப்படியே போய் இப்போ 2 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம். ஓகே.
கிரிக்கெட் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் ஆக போகுது. அது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் திங் தான் லைஃப்ல வந்து. அது மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்ன் மாதிரி தான் இது. நான் நிஜமா என்ஜாய் பண்ணேன். நான் ஸ்போர்ட்ஸ் கேர்ளே கிடையாது, நான் ஸ்போர்ட்ஸ் பக்கமே போவே மாட்டேன்.
ஓகே.
ஸோ கிரிக்கெட்னு வரப்போது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
கிரிக்கெட் எப்படி ஸ்போர்ட்ஸ் பழக்கமே இல்லாம?
தெரியல, நான் வந்து இதுக்கு எப்படின்னா எனக்கு டான்ஸ்னு ஒன்று இருக்கு. ஸோ அது அடிப்படையா இருக்கு.
ம்.
ஸோ அதுல வந்து எனக்கு கொஞ்சம் அப்சர்வேஷன் இருக்கால எனக்கு கிரிக்கெட் வந்து அப்சர்வ் பண்ண முடியுது.
ஓகே.
அதுக்காண்டி எனக்கு ஜீரோ நாலேஜ் கிரிக்கெட்ல. அதுல இருந்தா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துகிட்டு இருக்கேன் நான்.
ஸோ நீங்க டான்ஸுமே சூப்பரா பயங்கரமா பண்றீங்க. நாங்க அதுவுமே பார்த்துருக்கோம் இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்க ஃபிலிம் வந்து இப்போ எப்படி சூஸ் பண்றீங்க? நீங்க வந்து இப்போ ஒரு கார்கி, எதற்கும் துணிந்தவன், பிகில்ஸ் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ எப்படி அடுத்தடுத்து பண்றோம், நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டோரி செலக்ட் பண்ணணும், நம்ம கேரக்டரை வந்து பெருசா காட்டணும் அப்படின்னு இருக்கும். ஸோ எப்படி அந்த சூஸ் பண்றதெல்லாம் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த படம் சூஸ் வந்து நான் சூஸ் பண்ணும்போது எங்க அப்பா தான் மோஸ்ட்லி சூஸ் பண்ணுவாங்க.
அவர் தான் பண்றாரு.
அவங்க அப்பா தான் பாத்துக்கிறாரு. ஆனா வந்து எப்படி சொல்ல, எங்க அப்பா பண்ண பாத்துக்கிட்டாலும் என்கிட்ட கேட்டுப்பாரு ஒரு தடவை, நீ பண்றியா, இந்த மாதிரி ரோல் பண்றியா, எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு இல்ல எனக்கு பண்ண முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ்னா கண்டிப்பா அந்த ரோல் பண்ணுவேன்.
ம். ம்.
எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, என்னால பண்ண முடியும் அப்படின்னு தோணா கண்டிப்பா அந்த ரோல் பண்ணுவேன் நான்.
ஓகே. ஸோ கிரிக்கெட்டர் நீங்க, அதே மாதிரி சினிமால பண்ணிட்டு இருக்கீங்க, நடிச்சிட்டு இருக்கீங்க, படிச்சிட்டு இருக்கீங்க, டான்ஸ் ஆடுறீங்க. ஸோ ஒரு மல்டி டேலண்டட் கேர்லா இருக்கீங்க. எப்படி டைம்லாம் மேனேஜ் பண்ணுவீங்க? இப்போ ஷூட்டிங்லாம் இருந்தா எப்படி ஸ்கூல் அதெல்லாம் பாப்பீங்க? ஸ்கூல் தானே படிக்கிறீங்க?
ஆமா.
ஓகே.
இல்ல நான் மேனேஜ் பண்ணிருவேன். எனக்கு இப்ப வரைக்கும் ஒன்றும் டிஃபிகல்ட்டி ஃபீல் ஆனது இல்லை. எக்ஸாம் டைம்ஸ் மட்டும் பங்க் அடிக்கிற மாதிரி இருக்கும், அது தவிர ஒன்றும் இல்லை.
Okay. Okay.
அவ்வளோ கிரிக்கெட் மேனேஜ் பண்ணிடுவேன், சினிமாவோ ஸ்டடிஸ் எல்லாம் மேனேஜ் பண்ண முடியுது. இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு டிஃபிகல்ட்டின்னு ஒன்று வந்தது இல்லை.
Okay. Okay. நீங்க பண்ண படங்களையே உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் மூவினா என்ன?
க்ளோஸ் டு ஹார்ட் டைரி சொல்லுவேன்.
டைரி. ஏன் டைரி?
டைரி வந்து அந்த அது வந்து ஒரு நாங்க எல்லாரும் பேசஞ்சர்ஸா இருப்போம், ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டோம் அந்த பேசஞ்சர்ஸ்ல.
ஆமா, பஸ்ல. ஓ! அப்படியா?
எல்லாருக்கும் நல்லா நல்லா கம்யூனிகேஷன் இருந்துச்சு.
ஓகே.
ஒரு அந்த படம் முடிய போது ஏன்டா முடியுதா அவ்வளவுதானா, எல்லாரு கூடயும் அந்த பாண்டு போயிருமே அப்படிதான் இருந்துச்சு.
அப்படி இருந்துச்சு.
நாங்க ரொம்ப ஜாலியா இருந்தோம்.
ம், ம், ம்.
அப்போ ஒரு டைம்ல கூட வந்து ஒரு நைட் ஷூட் அப்ப வந்து அருள்நிதி சார் வந்து எங்க எல்லாருக்கும் வந்து பீட்சா கொடுத்தாரு.
ஓ! வாவ்!
டாமினோஸ் பீட்சா வாங்கி எங்க எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வந்து ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டோம்.
ஓகே.
ஸோ ஒரு ஹோம்லி ஃபீலிங் மாதிரி இருந்துச்சு. I really enjoyed with them.
O! Super. அதே மாரி இப்ப உங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன அடுத்து கமிட் ஆயிருக்கீங்க? என்னலாம் பண்ண போறீங்க? நெக்ஸ்ட்.
இப்போ kanguva க்கு அடுத்து நான் ஒன்றும் நடிக்கலை. Because இப்போ கிரிக்கெட் போயிட்டு இருக்கால, இப்போ கிரிக்கெட் தான் மெயின் கரியரா போயிட்டு இருக்கு.
ம்.
So cinema industry yes confirm.
ஓ! கிரிக்கெட் தான் மெயினா பண்ண போறீங்களா? Okay. Super. Super, super.
Cinema வந்து செகண்ட் ஹேண்டாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ வந்து இப்போ movies yet to be release, ஒரு 2 மூவிஸ் வந்து yet to be release. ஆனால் அது தாண்டி நான் ஒன்றும் மூவிஸ் ஒன்றும் இப்போ பண்ணல. kanguva தான் லாஸ்ட்டாக பண்ணேன் நான். அதுக்கப்புறம் ஒன்றும் Movies நான் பண்ணல.
Okay. Okay. Oh super. Cricket ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கீங்க. நடிப்பு ஒரு பக்கம். தென் அதே மாரி இப்போ கிரிக்கெட்லாம் போம்போது அந்த டைம்லலாம் வந்து ஏதாவது ஷூட்டிங் வருது. இப்போ அங்க மேட்ச் இருக்கு கிரிக்கெட்ல அப்படின்னா எத நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
கிரிக்கெட்.
கிரிக்கெட் தான்.
கிரிக்கெட்.
ரொம்ப அவ்ளோ ஆர்வம் இல்லையா கிரிக்கெட்டு?
எஸ்.
ஓகே. Super.
ஏன்னா கிரிக்கெட் விட முடியாது, அதான்.
ஓ! கிரிக்கெட் தான் மெயின் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் ஆக்டிங் எல்லாமே.
எஸ் S.
Okay. Super. அதே மாரி இப்போ நீங்க நடிக்க வந்ததுக்கு அப்புறம் கத்துக்கிட்ட விஷயம் என்ன நடிப்புல?
அது வந்து டெடிகேஷன். இப்போ ஒரு ஒரு ஆக்டர்ஸ் வந்து ஒரு நடிக்கும் போது எவ்வளோ டெடிகேஷன் கொடுக்குறாங்க.
ம்.
நம்ம எல்லாம் நினைச்சோம் சிம்பிள், நடிச்சு போய் முடிக்கிறது தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து டப்பின்னு காஸ்டியூம், டெய்லி காலை எந்திரிக்கிறது, அப்புறம் நைட்டு மிட் நைட் வரைக்கும் ஃபுல்லாக நடிச்சு கொடுத்து போகிறது, அதெல்லாம் ஒன்று இருக்குது. ஸோ எவ்வளோ டெடிகேட்டடாக இருக்காங்க, அதான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
ஓ! சூப்பர். அதாவது நீங்க கத்துக்கிட்டீங்க.
ம்.
ஓ! வாவ்! கியூட். அண்ட் நெறைய விஷயங்கள் வந்து அழகா ஷேர் பண்ணீங்க. அண்ட் உங்களோட பேசுனது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹேப்பி. நெறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுங்க. அதே மாரி கிரிக்கெட்ல நீங்க ஒரு பெரிய பிளேயரா வரணும். And thank you so much.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you.